ஆ கொடை குத்துதியா, கொடைதியா, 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 குத்துதியா, கொடைதியா, குத்துதி.
கமிட்டி மாடை அவுத்து விடுங்க.
ஆக அப்படிடா தம்பி, சூப்பரா சூப்பர், அழகான பிடிடா, அழகான பிடிடா, விட்டுறாதா. நல்ல மாடியா, நல்ல மாடு அது. ஏய் ஆகா குத்தி தூக்கி எறியுது எல்லாத்தையுமே தூக்கி எறியுதா. அழகான மாடியா. ஆகா எங்கெங்க நாலு பக்கமும் நாலு திசையை போதியா. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு நாலு பக்கமும் சுத்தி அடிக்கிறியா. இந்த மாட்டிற்கு அமைச்சர் தங்க காசாம்பா. பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர், அது குத்தி எறிவா. குளமங்கலம் மாடுப்பா. ஆகா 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அமைச்சர் வழங்கும் தங்க காசு சொன்னாங்கப்பா, அப்பயே நினைச்சேன். சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவங்க எப்படி ஏய் மாட்டுக்காரர் செய்யாத, உனக்கே தொல்லை ஆகும். வீரர்கள் வாங்க, வீரர்கள் வாங்க.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஆகா சூப்பர் மாடியா, அழகா விளையாண்டு போகுதியா, அழகா விளையாண்டு போகுது.
அந்த மாட்டுக்கு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் நீங்க போகாதீங்க.
எங்க இருங்க மாட்டுக்காரங்க, எங்க பாருங்க.
மாடை பிடிச்சு பாரு, மாடை பிடிச்சு பாரு.
போதும், காலை வெற்றி பெற்றது, கூட்டு போங்க.
காலை வெற்றி பெற்றது டிக்ளேர் பண்ணியாச்சு தம்பி.
காலை வெற்றி பெற்றது, கூட்டு போங்க.
காலை வெட்டி விட்டு காலை
போதும்பா.
ஆ அடுத்த மாடு அவருங்கண்ணே.
பிடிச்சு போங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்தது வரிச்சியூர், வரிச்சியூர் ஆனந்த் பிரதர்ஸ் மாடு.
அடுத்த மாடு.
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. பஸ் பிடிச்சா சைக்கிள். அழகா வருதியா.
ஏய், நான் விளையாடுங்க மாடு புடிச்சு.
ஆகா ஆகா கொடை குத்துதியா, கொடைதியா, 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 குத்துதியா, கொடைதியா, குத்துதி.
கமிட்டி மாடை அவுத்து விடுங்க.
ஆகா அப்படிடா தம்பி, சூப்பரா சூப்பர், அழகான பிடிடா, அழகான பிடிடா, விட்டுறாதா. நல்ல மாடியா, நல்ல மாடு அது. ஏய் ஆகா குத்தி தூக்கி எறியுது எல்லாத்தையுமே தூக்கி எறியுதியா. அழகான மாடியா. ஆகா எங்கெங்க நாலு பக்கமும் நாலு திசையை போதியா. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு நாலு பக்கமும் சுத்தி அடிக்கிறியா. அஞ்சாவது பக்கமும் வந்துருச்சு.
பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க.
பிடிக்க விட்டுருங்க.
ஆ ஆ.
அடுத்த அடுத்த காலம்
ஏறாதீங்க.
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
ஒரு ஆள் அது பாகுபலி மாதிரி பாரு, சூப்பரியா, பெரிய கும்பியா பாரு, அழகா.
செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆஹா அடா எங்க பிடி பாப்பா.
பிடிச்சு பாரு, பிடி, பிடிப்பா பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்ற ஒரு மெத்தை கேஜி பாண்டியில ஒரு ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்.
எப்பா பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா. பாகுபலி மாடாம்பா, அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு. ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏறுறீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாது பாருங்கப்பா, தொட்டாது பாருங்க.
மா பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. டைம் ஆகிட்டே இருக்கு.
எப்பா ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு, நீங்களும் ரெஸ்ட்
பிரேக்
தம்பி
எடுத்துட்டீங்க.
பிரேக் பிரேக்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் துணியாக்காதீங்க.
காலை வெற்றி பெற்றது,
அடுத்த மாடை பிடிங்க,
காளையா காளையர்களா வாங்க உள்ள.
காலை வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்க, மாடை மாடு.
தம்பி பேரிகார்டு.